ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு செம்ம டேஸ்டியான காரக்குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இந்த குழம்ப ஒரு டைம் வச்சு பாருங்க, அடிக்கடி செய்வீங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. லஞ்சுக்கு ஒரு பெஸ்டான ரெசிபி. இப்ப இந்த டேஸ்டியான காரக்குழம்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். 5-6 பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனா குழம்புக்கு சின்ன வெங்காயம் அரைச்சு செய்யும் போது இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலையை சேர்த்து செய்யும் போது ருசியும் சூப்பரா இருக்கும், நம்ம குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்குங்க. இப்ப கடலையையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம மசால் பொருளை நல்லா வதக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்கிற எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இதோடவே 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் இல்லைன்னா நீங்க குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் 4ல இருந்து 5 பேருக்கு சரியா இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். அதே சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெயில செய்யும் போது இன்னுமே ஃபிளேவர் சூப்பரா இருக்கும் காரக்குழம்புக்கு. 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலா நீங்க பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்ப வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதோடவே 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா சன்னமா நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆயிடும். இப்ப பாருங்க, தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதோடவே ஒரு உருளைக்கிழங்கு, 2 முருங்கைக்காய், 4 கத்திரிக்காவை நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் காரக்குழம்புக்கு. நீங்க நாட்டு காய்கறிகள் வேற எது வேணாலும் யூஸ் பண்ணி நீங்க இந்த குழம்பு செய்யலாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப நம்ம சேர்த்த காயை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காயை சேர்த்து நல்லா கலந்துட்டு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு காய் நல்லா வெந்து வர அளவுக்கு அப்படியே விட்டுறலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சாலே காய் நல்லா வெந்துரும். பாருங்க, காயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், முருங்கைக்காவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாங்க. புளி வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் ஒன்று கூட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்சி ஜார் அலசி 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்திருந்தோம், உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேங்க.
ஹை ஃப்ளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் அப்படியே விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதி வரட்டும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாங்க. அவ்வளவுதான், நம்மளோட கம கமன்னு டேஸ்டியான காரக்குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் அணைச்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் மேல சேர்த்துக்கலாம். அப்படியே மூடி வச்சிருங்க. ஒரு 2 செகண்ட் கழிச்சு அப்படியே சர்வ் பண்ணீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்குங்க. சுட சுட சாதத்தோட இந்த காரக்குழம்பு ஊத்தி அப்பளம் வடம் வச்சு சாப்பிடவே செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. புளி ஊத்தாம செஞ்சீங்கன்னா நீங்க இட்லி தோசைக்குமே ஊத்தி சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த காரக்குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.